ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கோவக்காய் வந்து குழம்பு வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கோவக்காய் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி இப்படி எடுத்து வச்சுருக்கிற புழிஞ்சு. இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கோ நல்லா காஞ்சிருச்சுன்னா கோவக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். கோவக்காய் நல்லா அலசிட்டு அரிஞ்சு திரும்ப ஒரு தண்ணியில் போட்டு அதை திரும்பவும் அதிலேருந்து எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் உணர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துடலாம். காய் வணக்கி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெயை வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக அது கூட கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சட்டியில் வச்சுட்டு கடலப்பருப்பு கடலப்பருப்பு நல்லா செவந்து வரட்டு. அதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் போ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடலப்பருப்பு செவந்துடுச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம புளியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. வர மல்லி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டு. இப்போ இது கூட தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் மட்டும் ஒரு பிஞ்சு சேர்த்து இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் குழம்பு தாளிச்சுக்கலாம். பாருங்க, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டா அது வந்து சின்னதாக போச்சு. குழம்பு நிறைய ஆகிறதுனால பெரிய சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த வதக்குனமெல்லாம் கோவக்காய் அந்த எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காய்ஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம் ரெண்டு பூண்டு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்திக்கங்க, இல்லைன்னா வேண்டாம். வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கணும். கெட்டியாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சு கோவக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்க, குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி வச்ச கோவக்காயை போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தைங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.